பட்டணத்துக்கு போய் பொருளை வாங்கிக்கிட்டு காட்டு வழியா நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க வைதேகி, சுதாகர், அதுக்கப்புறம் மாதவா. வைதேகி, பாத்தியா பொருளுங்களுக்கு விலை எவ்வளவு கூடி போச்சுன்னு? நம்ம தான் இனிமே பார்த்து பத்திரமா இருக்கணும். ஆமாங்க, நம்மளும் pakoda வியாபாரத்தை நல்லா செஞ்சு அதிக லாபம் வர மாதிரி சம்பாதிக்கணுங்க. ஆமாங்க அண்ணே, அண்ணி சொன்னது கூட உண்மைதான். இல்லனா இதே மாதிரி சின்ன சின்ன வியாபாரம் செஞ்சு எப்பதான் நம்ம பணத்தை சம்பாதிக்கிறதானே? இப்படி எல்லாரும் பேசிக்கிட்டு நிதானமா நடந்துகிட்டு ஊரு வந்து சேர்ந்தாங்க. வைதேகி, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது. வீட்டுக்கு போய் நம்ம சமைச்சு சாப்பிடுறதுக்கு ரொம்ப நேரமாகும். இங்கே எங்கேயாவது சாப்பிட்டுக்கலாமா? இப்ப எங்கெங்க போய் சாப்பிடுறது? இங்க பூட்டக்குள்ளம்மாவோட வீடு இருக்கும். அங்க போய் நம்மளுக்கு பிடிச்சத சாப்பிடலாம். எவ்வளோ நாளுன்னு தான் வீட்டுல உன்னோட சமையல் அம்மா சமையல் சாப்பிட்டு சாப்பிட்டு என்னோட நாக்கே செத்து போயிருக்கு. இன்னைக்கு ஒரு நாளாவது பூட்டக்குள்ளம்மா வீட்டுக்கு போய் எனக்கு பிடிச்சது சாப்பிடுறேன். ஆமாங்க, பொண்டாட்டி சமைக்கிறது அம்மா சமைக்கிறது என்னைக்குதான் உங்களை மாதிரி ஆம்பளைக்கு பிடிச்சிருக்கு. சரி பரவாயில்ல, எனக்கு இன்னைக்கு ஓய்வு கிடைக்கும். ஆமாங்க அண்ணே, நானும் pakoda வியாபாரத்துக்கு போனோம். நானும் உங்க கூட சேர்ந்து இங்கே ஏதாவது சாப்பிட்டுக்கிறேன். வீட்டுல போய் சமைச்சு சாப்பிட நேரமாயிடும் அப்படின்னு சரின்னு சொல்லி எல்லாரும் பூட்டக்குள்ளம்மா வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு போனாங்க. அம்மா, அம்மா, யாராவது இருக்கீங்களா உள்ள அப்படின்னு சொன்ன உடனே பூட்டக்குள்ளம்மா வெளியே வந்தாங்க. என்னங்கடா, இப்பதான் என் வீட்டுக்கு வர உங்களுக்கு எல்லாருக்கும் வழி தெரிஞ்சதோ? பரவாயில்ல பாட்டி, உங்களுக்கு வயசாகுதுன்னு பார்த்தா வர வர வாயும் நல்லா பேசுறீங்க. ஆமா, எங்களுக்கு ரொம்ப பசி எடுக்குது, அதனாலதான் இங்க வந்தோம். சரி சாப்பாடு கொடுங்க. அப்படியா, சரி சரி, இப்பதான் கத்திரிக்காய் சாம்பார் வச்சிருக்கேன், சாப்பாடையும் வெடிச்சு வச்சிருக்கேன். சரி கொஞ்ச நேரம் உக்காருங்க, பொரியலெல்லாம் ரெடியா தான் இருக்கு. ஒரு சின்ன அப்பளம் எடுத்துட்டு வந்துடுறேன், பொரிச்சு கொடுத்துட்றேன். அப்படி கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லி அப்பளத்தை வாங்கிட்டு வரேன்னு பூட்டக்குள்ளாம வெளியே போனாங்க. அண்ணே, நீங்களும் அண்ணியும் சொல்லிதானே நான் கலப்படம் பொருளை உபயோகப்படுத்தி பக்கோடாவை செய்ய ஆரம்பிச்சேன். ஆனா அன்னைக்கு நீங்களும் என்ன திட்டிட்டீங்க, அண்ணியும் என்ன திட்டிட்டாங்க. இருந்தாப்புல இருந்து நீங்களே செய்ய சொல்லி எதுக்காக அண்ணே என்ன அப்படி திட்டினீங்க? அட பைத்தியக்காரா, உன்னை கலப்படம் பண்ணி வியாபாரம் செய்யின்னு சொன்னது நாங்க தான். இருந்தாலும் கலப்படம் மட்டுமே செஞ்சு வியாபாரத்தை செய்யின்னு நாங்க சொல்லல. அன்னைக்கு நீ செஞ்ச வேலையால போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் விஷயம் போயிருச்சு. ஆமாங்கண்ண, நான் என்ன பண்றது? அன்னைக்கு ஊருக்குள்ள யாருக்கோ வயித்தால போயிருச்சு, அதுக்கு நான் தான் காரணம்னு என்ன புடிச்சு கொடுத்துட்டாங்க. டே மாதவா, அன்னைக்கு நீ வரம்பு மீறி கலப்படம் பண்ணதுனால தான் நீ அன்னைக்கு மாட்டிக்கிட்ட. சரிங்கண்ண, நடந்தது என்னவோ நடந்து போச்சு. இப்போ நான் இந்த மாதிரி கலப்படம் பண்ணி தானே வியாபாரம் செய்யறது. இனிமே என்ன பண்ணணும்னு நீங்களே சொல்லுங்க. வேணாண்டா, இப்பவே அந்த மாதிரி வியாபாரம் செய்ய போகாத. ஏன்னா ஜனங்க பார்வையெல்லாம் உன் மேலதான் இருக்கு. ஏங்க, எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கு. என்னடி, உன்னோட மரமண்டைக்கும் ஒரு யோசனை வருது அப்படின்னா பாராட்ட வேண்டிய விஷயம்தான்.
ஏங்க, அது வந்து நம்ம ஊர்ல அப்பாவியான சக்கரவர்த்தி இருக்காருல்ல, அவருக்கு யாருமே இல்ல, அப்பா அம்மான்னு யாருமே இல்ல, துணைக்கும் யாருமே இல்ல. அவர்கிட்ட நிறைய பணம் நகை நட்டெல்லாம் இருக்காங்க. எப்படியாவது அவர்கிட்ட பேச்சு கொடுத்து அவரோட அப்பாவித்தனத்தை உபயோகப்படுத்திக்கிட்டு அவர்கிட்ட இருக்கிற காசெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம்ல. என்னடி எப்பவுமே வேலை செய்யாத உன்னோட மரமண்டை இன்னைக்கு இந்த மாதிரி வேலை செஞ்சிருக்கு. ஆ, அவனா? ஆமா ஆமா, அவன் ரொம்பவே அப்பாவி. நம்ம தான் ஏதாவது மாய மந்திரம் பேச்சு பேசி காசை கறக்கணும். ஆமாங்கண்ண, நீங்க சொல்றது சரிதான். இப்படி அவங்க 3 பேரும் அப்பாவியான சுந்தரத்துக்கிட்ட இருந்து எப்படி காசை ஆட்டைய போடுறது அப்படின்னு பேசுறத பூட்டக்குள்ளாமா கேட்டுக்கிட்டாங்க. தெரிஞ்ச மாதிரி அவங்க முன்னாடி விஷயத்த காட்டிக்கல. இப்படி பாட்டி அவங்களுக்காக சமைச்ச சாப்பாட அவங்களுக்கு கொடுத்து அனுப்புனாங்க. 3 பேரும் வயிறு நிறைய சந்தோஷமா சாப்பிட்டு கிளம்பி போயிட்டாங்க. பாவம், இத்தனை நாளா ஊரு ஜனங்க மேலதான் இவங்க கண்ணு விழுந்திருந்துச்சு. இன்னைக்கு அந்த அப்பாவியான சுந்தரத்து மேல விழுந்திருக்கா. அவனை நான் காப்பாத்தியே ஆகணும். இந்த விஷயத்த பத்தி அவனுக்கு நான் முன்னாடியே சொல்லி வைக்கிறேன். எப்படியாவது இவங்க கிட்ட இருந்து அந்த அப்பாவிய நான் காப்பாத்தியே ஆகணும். அதுக்காக ஏதாவது செஞ்சே ஆகணும். இன்னொரு பக்கம் சுதாகர் வைதேகி எப்பவும் போல pakoda வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. அங்க வந்த மல்லி ராஜு ஏதோ பெரிய பிளான் பண்ண ஆரம்பிச்சாங்க. டேய், நம்ம சுதாகர் அண்ணா pakoda செய்யற மாதிரி இந்த ஊர்ல வேற யாராவது செய்யறாங்களா? இவங்களோட கைருசி ரொம்ப அமோகண்டா. டேய் ஆமாண்டா, இந்த ஊருக்குள்ள இவரோட வியாபாரம் தான் நல்லா இருக்கு. மத்தவங்க யாராவது இந்த வியாபாரத்துக்கு வந்தா இவரை பத்தி புகழ்ந்து பேசணும். ஆனா இவரு நம்மள பத்தி புரிஞ்சுக்கிறாரா? ஒரு நாளாவது நம்மளுக்கு pakodaவை ஃப்ரீயா கொடுத்திருப்பாரா? போதும் போதும், என்ன இப்படி புகழ்ந்தா உங்களுக்கு pakoda கொடுக்குவேன் அப்படின்னு தானே என்னை பத்தி இவ்வளோ புகழ்ந்து பேசுறீங்க. நாளைக்கு இதே மாதிரி மந்திர பேச்செல்லாம் பேசி என்கிட்ட இருந்து pakodaவை வசூல் பண்ணணும்னு மட்டும் யோசிக்காதீங்க. இப்படி சுதாகர் வாய்க்கு வந்த மாதிரி அவங்கள எவ்வளவுதான் காரி துப்புனாலும் அவங்க 2 பேரும் அதை பத்தி கவலைப்படாம pakodaவை வாங்கி சாப்பிட்டாங்க. தூ, இவங்களுக்கு எவ்வளவுதான் காரி துப்புனாலும் எரும மாடு மேல மழை பெஞ்ச மாதிரி அதை தொடச்சிக்கிட்டு போறாங்க. அதை விட்டுட்டு வெக்கமான சூடு சொரன்னு ஏதாவது இவங்களுக்கு இருக்கா? இப்படி சுதாகர் திட்டிக்கிட்டு இருந்தாலும் மல்லியும் ராஜு அதை பத்தி கவலைப்படாம pakodaவை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு காத்து மாதிரி சுத்திக்கிட்டே இருந்தானுங்க. டேய், இந்த சுதாகர் மொத மாதிரி இல்லடா, இவனுக்கு திமிரு இன்னும் அதிகமாயிருக்கு. எல்லாரும் காரி துப்புற மாதிரி நம்ம இருக்க கூடாது, நம்மளும் பணத்தை சம்பாதிச்சே ஆகணும். ஆமாண்டா, என்ன பண்றது, நம்ம ஜோபுல நயா பைசா காசு கூட இல்ல. நம்ம இந்த மாதிரி ஆளுங்களை புகழ்ந்துதான் வாங்கி சாப்பிடுறோம். நம்மளும் பணத்தை சம்பாதிச்சே ஆகணும். ஏய், என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்குடா. அந்த மாதவன் வீட்டுக்கு போய் சுதாகர் அண்ணன் கேட்டாங்கன்னு 2000 ரூபாவை அவங்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி மாதவா pakoda கடைக்கு போனாங்க. மாதவா, சுதாகர் அண்ணன் உங்ககிட்ட இருந்து 2000 ரூபா காசை வாங்கிட்டு வர சொன்னாங்க. நீ கொடுத்தா கொண்டு போய் கொடுத்துருவோம். ஓ அப்படியா, இருங்க இப்பவே குடுக்கறேன் அப்படின்னு மாதவனும் காசை கொடுத்தான். இப்படி அந்த ஊருக்குள்ள நிறைய பேருகிட்ட போய் சுதாகர் காசு கேட்டான்னு எல்லாருகிட்டயும் காசை வசூல் பண்ணாங்க.
இந்த விஷயம் சுதாகருக்கும் தெரிஞ்சிச்சு. டே மல்லி, ராஜு, நீங்க மாதவன் கையில இருந்து காசை வாங்கிக்கிட்டு வந்தது எனக்கு ரொம்ப நல்லதா போச்சு. நானு அந்த ஷெட்டிக்கு காசு கொடுக்க வேண்டியதா இருந்துச்சு. நீங்க அந்த காசு வாங்குனதால எனக்கு லாபமாச்சு. நான் இனிமே காசை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். டேய், இவன் என்னடா சரியான பைத்திய மாதிரி பேசுறான், நம்ம செஞ்ச வேலைக்கு நம்மள திட்டுவான்னு பார்த்தா இப்படி போறான். டேய் இல்லடா, அவன் ஒன்னும் பைத்தியக்காரன் இல்ல, நம்ம தான் பைத்தியக்காரங்க. நம்மளால அவனுக்கு லாபம் வருது அப்படின்னு சொன்னால, இல்ல என்னால மத்தவங்களுக்கு லாபம் வர்றது எனக்கு பிடிக்காது. வா, நம்ம அந்த ஷெட்டிக்கிட்ட போய் காசை கொடுத்துடலாம். அப்போ அந்த ஷெட்டி மறுபடியும் இவங்கிட்ட காசு கேட்பான்ல அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் ஷெட்டி கிட்ட போய் சுதாகர் கொடுக்க வேண்டிய காசை கொடுத்தாங்க. அந்த நேரம் பார்த்து சுதாகர் அங்க போனா. என்ன ஷெட்டி, அவங்க உங்களுக்கு 2000 ரூபாய் காசை கொடுத்தாங்கல்ல, உங்களுக்கு சேர வேண்டிய காசு 1000 ரூபாய் நீங்க எடுத்துக்கிட்டு மிச்சம் 1000 ரூபாய் எனக்கு கொடுங்க. சரிங்கப்பா, உங்களுக்காக தான் எடுத்து வச்சிருக்கேன். என்னையே ஏமாத்த பாக்குறாங்களா? இதனால எனக்கு 1000 ரூபாய் லாபமும் கூட. என்னை பத்தி தெரியாம ஊருக்குள்ள என் பேரை சொல்லி மத்தவங்க கிட்ட காசை வசூல் பண்றீங்களா? பாத்தீங்களா உங்க கையில இருந்து எப்படி நான் வசூல் பண்ணேன்னு அப்படின்னு சொல்லி சுதாகர் அவனோட புத்திசாலித்தனத்தினால நல்லபடியா pakoda வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு லாபத்தை சம்பாதிச்சான். சாவித்திரம்மா பால் கேனை எடுத்துக்கிட்டு ராமலட்சுமிக்கு பால் குடுக்கலாம் அப்படின்னு அவ வீட்டுக்கிட்ட வந்து, ராமலட்சுமி சீக்கிரமா வா, பாலை கொண்டு வந்திருக்கேன். இங்க பாருங்க பாட்டி, இனிமே உங்க பால் எனக்கு தேவையில்லை. ஏமா திடீர்னு அப்படி சொல்ற? இல்ல பாட்டி, எனக்கு பால் தேவைப்படல, பாலை நிப்பாட்டுறேன். ராமலட்சுமி அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பால் கேனை எடுத்துக்கிட்டு பங்கஜம் அங்க வந்தா. ராமலு, எடுத்துட்டு வா பாத்திரத்தை, வந்து பால் வாங்கிட்டு போ. ஓஹோ, இதுதான் சமாச்சாரமா? இவகிட்ட பால் வாங்குறதுனாலதான் என்கிட்ட பால் வேண்டான்னு சொன்னியா? என்னுடைய பாலையும் கொஞ்சம் வாங்கிக்கோ. பாத்தியா இந்த கிழவிக்கு பணத்து மேல எவ்வளவு ஆசைன்னு? இத்தனை வருஷமா இந்த கிழவி தானே ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்களுக்கு பாலை ஊத்திக்கிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் இந்த கிழவிக்கு பணத்து மேல ஆசை போல பாரு. முதல்ல இங்கிருந்து கிளம்பிப்போ. ஏமா ராமலம்மா, எதுக்காக என்கிட்ட பால் வேண்டான்னு சொன்னேன்? பாட்டி, எனக்கு ஒரு சந்தேகம். உங்ககிட்ட இருக்கிறது ஒரே ஒரு பசுமாடு, ஆனா நீங்க இந்த ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க எல்லாருக்குமே பால் ஊத்துறீங்க. மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு பசுமாடு 3ல இருந்து 4 லிட்டரு ஒரு டைமுக்கு பாலை குடுக்குமா? அப்படி இருக்கும்போது நீங்க தண்ணிய கலந்து தானே ஊர் முழுக்க பால் குடுக்குறீங்க. நான் கூட அததான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா இந்த விஷயம் ஊருக்குள்ள நிறைய பேருக்கு தெரியல. அந்த தெரியாதவங்க வேணும்னா உங்ககிட்ட இருந்து பாலை வாங்கி குடிக்கலாம். ஆனா தெரிஞ்சவங்க யாருமே உங்ககிட்ட பாலை வாங்கி குடிக்க மாட்டாங்க. தெரியாதவங்க மட்டும்தான் கலப்படம் பாலை குடிப்பாங்க அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் பாட்டி அங்கிருந்து ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு மிச்சம் இருக்கிற வீட்டுங்களுக்கு பால் குடுக்கலாம் அப்படின்னு வீடு வீடா போய் பால் கொடுத்துட்டு அதே கவலையோட திரும்பி காமதேனுவுக்கு புல் கொடுக்கணும் அப்படின்னு அங்க வந்து காமதேனுவுக்கு புல் கொண்டு வந்து கொடுத்துட்டு முன்னாடி உக்காந்துக்கிட்டு, எப்படி தப்பா பேசுறாங்கன்னு பாத்தியா? பக்கத்து வீட்டு ராமலம்மாவுக்கு பால் கொடுக்கலான்னு போனேன். ஆனா அவ கேக்குறா, உங்ககிட்ட இருக்கிறது ஒரே ஒரு மாடாச்சே, நீ எப்படி கலப்படம் இல்லாம பால் குடுக்கற அப்படின்னு. ஏன் சொல்லு, நான் அப்படிப்பட்டவளா? ஊரு ஜனங்க நல்லதுக்காக தானே நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இருக்கட்டும் இருக்கட்டும், ஊரு ஜனங்க எல்லாம் கண்டிப்பா ஒரு நாள் என்கிட்ட வருவாங்க. இப்படி மாடுக்கு புல் போட்டுக்கிட்டு மாடுகிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. அந்த நேரம் பார்த்து அதே ஊர்ல இருக்கிற ஒருத்த மேல மரம் விழுந்து அடிபட்டு இருந்துச்சு. அத பாக்குறதுக்காகெல்லாம் ஊரு ஜனங்க போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ பாட்டி மட்டும் போவாம எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் போலான்னு வந்ததுக்கு அப்புறம் போய் அவனுக்கு பசுமாடோட பால் கொடுத்துட்டு கிளம்பி வந்துட்டாங்க. இப்படி மறுநாளே அவன் குணமாயிட்டான். அதுக்கப்புறம் பாட்டி காமதேனு கிட்ட வந்து, பாத்தியா காமதேனு, உன்னோட பால் குடிச்சு அவன் உடம்பு நல்லா ஆயிடுச்சு, இப்ப அவன் குணமாயிட்டான். இது எல்லாமே உன் பால் குடிச்சதுனாலதான் சாத்தியமாச்சு. அவன் இன்னைக்கு நல்லா இருக்கான் அப்படின்னா அதுக்கு நீதான் காரணம். உன்னோட அற்புதமான பாலுல இருந்துதான் அவன் குணம் ஆனான். ஐயோ பாட்டி, என்னோட சக்திய முழுக்க என் பால் மூலியமா குடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த பாலை குடிச்சுதானே ஊரு ஜனங்க எல்லாம் நல்லா இருக்காங்க. அதனாலதான் எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. ஆமா ஆமா, என் பேத்தி கூட வீட்டுக்குள்ளதான் இருக்கா. வந்து இவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் என்ன இந்த பாட்டி வீட்டுக்குள்ள வரலன்னு என்னை பத்தி யோசிச்சுக்கிட்டு உள்ளேயே உக்காந்துருக்கா போல. பாட்டி, ஊரு ஜனங்க எல்லாருமே உங்ககிட்ட பால் வாங்கலன்னு நீங்க கவலைப்படாதீங்க. எல்லாம் நல்லதுக்குதான். கண்டிப்பா ஊரு ஜனங்க உங்களை புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி காமதேனு அங்கிருந்து போயிடுச்சு. பாட்டியும் உள்ள போயிட்டாங்க. ஊருக்குள்ள பாட்டி கிட்ட பால் எடுத்துக்கிறவங்க எண்ணிக்கை குறைஞ்சு போச்சு. இப்படி கொஞ்ச நாள் போக போக சுத்தமா நிறுத்திட்டாங்க. பாட்டி அத பத்தியே யோசிச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு உக்காந்து இருக்கும் போது காமதேனு அங்க வந்து, ஊரு ஜனங்க யாருமே என்கிட்ட இப்போ பால் வாங்க மாட்டேங்கிறாங்க. ஊரு ஜனங்க எல்லாம் உன் பாலை குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது எல்லாருமே ஆரோக்கியமா இருந்தாங்க. இனிமே அவங்க ஆரோக்கியம் கெட்டு போயிடுமே, என்ன பண்றதுன்னே தெரியல. நீங்க பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் இன்னைக்கு உங்க வியாபாரத்தை இழந்துட்டு உக்காந்துருக்கீங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தானே நானும் பால் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு என் சந்தோஷத்தை கெடுத்துட்டு நீங்க உக்காந்துருக்கீங்க. காமதேனு அம்மா, நீயும் என்ன புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்கியா? ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க தான் என்னை பத்தி தெரியாம பேசுறாங்கன்னா நீ என் கூடயே இருக்க, நீ கூடவா என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? ஆமாங்க பாட்டி, நீங்க இவ்வளவு நாளா பணத்துக்கு ஆசைப்பட்டு தானே என்ன உபயோகப்படுத்திக்கிட்டீங்க. பாலுல தண்ணிய கலந்தீங்க. அப்படி நீங்க பால்ல தண்ணிய கலக்கும் போது இந்த ஊருக்குள்ள யாராவது பாத்துருக்கலாம், அதுதான் வதந்திய கலப்பி விட்டுருக்காங்க. தப்பு உங்களோட இதுதான் அப்படின்னு காமதேனு பாட்டிக்கு திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. இப்படி பாட்டி அங்கேயே உக்காந்துகிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி நாட்கள் போச்சு. ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்களுக்கு வியாதி வர ஆரம்பிச்சது. ஆனா பாட்டிக்கும் பாட்டியோட பேத்திக்கு மட்டும் எந்த விதமான வியாதி வரல. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் காமதேனோட பால் குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஊருக்குள்ள இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் வியாதி வந்துகிட்டு இருக்கு, எதனால அப்படின்னு பேசுறதுக்காக ஊருக்குள்ள கூட்டத்தை கூட்டினாங்க. என்ன பாட்டி, இன்னைக்கு இந்த சபைக்கு நீங்களும் வந்திருக்கீங்க? ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்கள்லாம் வியாதி வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்களும் உங்க பேத்தி மட்டும் ஆரோக்கியமா இருக்கீங்க அப்படின்னா உங்ககிட்ட பால் வாங்கலன்னு எங்களை பார்த்து சாபம் விட்டீங்களா? உங்க சாபத்தினாலதான் இன்னைக்கு நாங்க இவ்ளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோமா? நாங்க எல்லாரும் வியாதி வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா நீயும் உங்க பேத்தி மட்டும் நல்லா இருக்கீங்களே, அது எப்படி? ஆமா பங்கஜம், நீ சொன்னது கூட உண்மைதான். நம்ம எல்லாம் வியாதி வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா பாட்டியும் அவங்க பேத்தியும் நல்லா இருக்காங்க. என்னடி பங்கஜம், உனக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருக்கா? பைத்தியம் பிடிச்ச மாதிரி பேசுற. வேற என்ன சொல்ல சொல்ற கிழவி? ஊருக்குள்ள நாங்க எல்லாருமே வியாதி வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும் போது நீயும் உன் பேத்தியும் ஆரோக்கியமா இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் இருக்க போது? நாங்க யாருமே உங்ககிட்ட பால் வாங்கலன்னு எங்க மேல நீ சாபம் விட்டதுனால தானே இதெல்லாம் நடக்குது. இப்படி ஊரு ஜனங்க எல்லாம் வாய்க்கு வந்த மாதிரி சாவித்திரம்மாவை திட்டிக்கிட்டு இருந்தா சாவித்திரம்மா ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு அங்க நிக்க முடியாம ஊரு எல்லையில இருக்கிற எல்லம்மா கோயிலுக்கு கிளம்பி போயிட்டாங்க. எல்லம்மா தாயி, ஊரு ஜனங்க என்ன பார்த்து அவங்களுக்கு நான் சாபம் விட்டதுனாலதான் ஊருக்குள்ள நோய் வந்திருக்குன்னு என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு வாய்க்கு வந்த மாதிரி பேசுறாங்க. உண்மைய சொல்லு தாயி, உனக்கு தெரியாதா நான் அவங்களுக்கு கெடுதல நினைப்பேனா? அம்மா தாயி, நீதான் அவங்கள காப்பாத்தணும். அவங்க உடம்பு சரியாகிற வரைக்கும் வாயில பச்சை தண்ணி படாம இங்கே இருக்கிற அப்படின்னு சொல்லி பாட்டி சாமி கிட்டேயே சபதம் போட்டு 3 நாளா தண்ணி எதுவுமே குடிக்காம அங்கேயே இருந்தாங்க. இப்படி பாட்டி சாப்பாடு தண்ணி இல்லாம 3 நாள் அங்கே இருந்ததுனால கோயிலுக்குள்ளேயே பாட்டி உயிர் இழந்துட்டாங்க. பாட்டி வீட்டுக்கு வராததுனால காமதேனு என்ன பாட்டி இன்னும் வீட்டுக்கு வரல அப்படின்னு தேடிக்கிட்டு கோயிலுகிட்ட வந்து பாட்டிய பார்த்துச்சு. அம்மா, அம்மா, என்ன ஆச்சு, எந்திரிங்கம்மா அப்படின்னு காமதேனு எவ்வளவுதான் கூப்பிட்டாலும் பாட்டி எந்திரிக்கவே இல்லை. ஏன்னா பாட்டி இறந்து போயிட்டாங்க. பாட்டிய பார்த்து காமதேனு கவலைப்பட்டுக்கிட்டு நின்னுச்சு. அப்பதான் அந்த கடவுளே அங்க நேரா வந்தாங்க. காமதேனு, என்னோட பக்தியோட சாவுக்கு நீயும் ஒரு காரணமா இருந்திருக்க. உன்னை நான் மன்னிக்கவே மாட்டேன். அம்மா, என்னம்மா சொல்றீங்க? இந்த ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க நோய் நொடி இல்லாம இருக்கணும் அப்படின்னு தானே என்னோட பக்தையான சாவித்திரி உன்னோட பால் கறந்து அந்த பாலு ஊரு ஜனங்களுக்கு பத்தாது அப்படின்னு அதுல தண்ணிய கலந்து ஊரு முழுக்க குடுத்துக்கிட்டு இருந்தா. ஊருக்காக கஷ்டப்பட்டு இன்னைக்கு உயிரிழந்து நிக்கிறா. ஆனா நீ அவளை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம அவளை என்ன என்ன பேசுன? ஆனா அவங்கள வாய்க்கு வந்த மாதிரி பேசினியே, ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க எல்லாம் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு நீதான் காரணம்னு நினைச்சிருக்கியா? சாவித்திரம்மா இல்லனா அது எப்படி சாத்தியம்?
அந்த பேரும் புகழும் சாவித்திரம்மாக்கு மட்டும்தான் போய் சேர வேண்டியது. ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்கெல்லாம் அவங்க கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு பசுமாடு, எப்படி அவங்க ஒரு பசுமாடுல ஊரு முழுக்க பால் குடுக்கறாங்கன்னு யோசிக்கும் போது நீயும் அவங்கள சந்தேகப்பட்டு வாய்க்கு வந்த மாதிரி எதேதோ பேசினியே, அதனாலதானே இன்னைக்கு அவங்க இறந்திருக்காங்க. அவங்க இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இறந்திருக்காங்கன்னா அது நீ பேசினதால மட்டும்தான். இங்க நடந்த மொத்த விஷயத்தையும் நீ போய் ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்களுக்கு சொல்லணும், இல்லைன்னா நான் உன்னை மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு அந்த கடவுளே நேரா வந்து காமதேனு கிட்ட சொல்லிச்சு. காமதேனு தான் செஞ்சது தப்புதான் அப்படின்னு ஊருக்குள்ள சொல்றதுக்காக ஊருக்குள்ள போச்சு. இங்க பாருங்க ஊரு ஜனங்களா, சாவித்திரம்மா உங்களுக்காக கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு இன்னைக்கு அவங்க உயிரையே இழந்து நிக்கிறாங்க. நீங்க அவங்களோட தியாகத்தை புரிஞ்சுக்காம வாய்க்கு வந்த மாதிரி பேசிட்டீங்க. நீங்க யோசிச்சது என்னவோ உண்மைதான். என்னால ஒரு நாளைக்கு 3ல இருந்து 4 லிட்டர் பாலை மட்டும்தான் கொடுக்க முடியும். ஆனா என்னோட பால்ல சக்தி இருக்கு, அது உங்க உடம்புக்கு வந்து சேர்ந்தா நோய் நொடி இல்லாம நீங்க ஆரோக்கியமா இருப்பீங்க அப்படின்னு மட்டும்தான் சாவித்திரம்மா அந்த பாலை உங்களுக்கு குடுக்கறதுக்காக பால் மொத்தம் பத்தாது அப்படின்னு தண்ணிய கலந்து உங்களுக்கு வித்துக்கிட்டு இருந்தாங்க. அதனாலதான் அப்படி குடுத்துக்கிட்டு இருந்தாங்க. என்னோட பால் குடிக்கிறதுனால இந்த ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க எந்த நோய் நொடி இல்லாம இருப்பாங்கன்னு அவங்க யோசிச்சாங்க. சாவித்திரம்மா என்னோட பாலை ஒவ்வொரு வீட்டுக்கும் கொஞ்சம் கொஞ்சமா குடுக்கறேன் அப்படின்னு சொன்னாலும் நீங்க அவங்களோட பேச்ச கேட்காம இந்த பங்கஜம் விக்கிற கலப்படம் இருக்கிற பாலை குடுக்கறத வாங்கிக்கிறோம் அப்படின்னு தானே நீங்க வாங்குனீங்க. நீங்களே இந்த மாதிரி பாலை குடிச்சிட்டு உங்க உடம்பு நாசமா போறதுக்கு நீங்களே காரணமாயிட்டீங்க. அதனாலதான் இன்னைக்கு நோய் நொடியோட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா என்னோட பால் குடிச்ச சாவித்திரம்மாவோட பேத்தி இன்னைக்கு ஆரோக்கியமா சந்தோஷமா இருக்கிறா. ஆனா சாவித்திரம்மா செஞ்ச நல்லதை நீங்க எல்லாருமே மறந்துட்டு அவங்க செஞ்சது தப்பு அப்படின்னு யோசிச்சு அவங்கள திட்டினதுனால உங்க எல்லாருக்கும் உடம்பு சரியாகிற வரைக்கும் கோயிலுக்குள்ள இருந்து வெளியே வரமாட்டேன் அப்படின்னு தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம இன்னைக்கு உங்களுக்காகவே உயிரை இழந்துட்டு நிக்கிறாங்க. காமதேனுவோட வார்த்தையை கேட்ட உடனே அந்த ஊரு ஜனங்க தலகுனிஞ்சு நின்னாங்க. அதுலயும் பங்கஜம் தான் செஞ்சதுதான் தப்புன்னு தலகுனிஞ்சு நின்னா. ஐயோ கடவுளே, நம்ம எல்லாருமே இந்த பாட்டி மேல சந்தேகப்பட்டு இன்னைக்கு இவங்க சாவுறதுக்கு நம்ம காரணமாயிட்டோம். பாட்டி, என்ன மன்னிச்சிடுங்க, உங்க நல்ல குணத்தை நான் தான் புரிஞ்சுக்கல. ஆமாம் பாட்டி, நான் என்னோட சுவார்த்தத்துக்காக நான் தப்பு பண்ணி பணத்தை சம்பாதிச்சிட்டேன். இப்படி ஊரு ஜனங்க எல்லாருமே சாவித்ரம்மா சாவுக்கு நம்ம தான் காரணம்னு கவலைப்பட்டாங்க. சாவித்ரம்மாவோட பேத்தியான ஜானகிய பக்கத்துல கூப்பிட்டாங்க. அந்த மாடும் ஜானகியோட பக்கத்திலேயே நின்னுகிட்டு இருந்தது. இப்படி ஊரு ஜனங்க அவங்க செஞ்சது தப்பு அப்படின்னு உணர்ந்து அன்னையில இருந்து காமதேனு பாலை ஜானகி கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டாங்க. இப்படி மறுபடியும் காமதேனுவோட பாலை குடிக்கிறதுனால ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க ஆரோக்கியமா இருந்தாங்க. இப்படி எல்லாரும் சாவித்ரம்மாவையே நினைச்சுக்கிட்டு அந்த ஊருக்குள்ள வாழ ஆரம்பிச்சாங்க. காமதேனு கூட தான் செஞ்சது தப்புதான் அப்படின்னு அந்த தப்ப உணர்ந்து அன்னையில இருந்து காமதேனு கூட ஜானகி கூடயே இருந்தது.